வணக்கம். இன்றைய ஃபேஸ்புக் ஜாதக ஆய்வு அப்படின்றதுல ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகம் தாங்க. கேள்வி கேட்டிருக்காங்க, மேலே இருக்குது பார்த்தீங்களா. மேரேஜ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒம்பது வருடங்களுக்கு மேலாக ஆயிடுச்சுங்க. குழந்தை பாக்கிய அமைப்பே இல்லை. அப்போ குழந்தை பாக்கிய யோகம் இருக்கா அல்லது இனிமேலாவது வருமா அப்படின்றத கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் ஜாதக டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம லேப்டாப்லேயும் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்து செக் பண்ணியாச்சு. அதுக்கான ஒரு ஆய்வு விளக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஜாதகம் அப்படின்றது க வருது பார்த்தீங்களா. இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு பெண்ணோட ஜாதகம், அது கீழே வர்றது ஆணோட ஜாதகம் அமைப்பு அப்படின்றத கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கான விளக்கங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பெண் அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அந்த இதை நம்ம டீட்டெயிலை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அப்போது ராசி அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சிம்ம ராசியாக இருக்குது. ச ராசியிலேயே செவ்வாய், லக்னமும் உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்குது. அப்போ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பாருங்கள். ஐந்தாம் இடத்துலையே குரு பகவான் அங்கே ஆட்சியாக இருக்கார். அடுத்தபடியாக உங்களுக்கு புதனோடு இருக்கார். அப்போ குரு பகவான் இன்னும் நல்ல வலிமையாக தான் ஆட்சியாக இருக்கார். சுபகிரகம் இல்லைங்களா புதன், அப்போ அதோடய சேர்ந்தும் இருக்கார். அப்போ குரு நல்லா தானே இருக்கார், குழந்தைக்கார கிரகம் குரு கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துக்குரிய குரு ஐந்தாம் இடத்துலேயே இருக்கிறது. அது ஒரு வகையான காரகோ பாவ நாஸ்தி அப்படின்ற அமைப்பில் சொல்லுவாங்க. அதாவது அந்த எந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய கிரகம் அந்த பாவகத்திலேயே இருக்கோ அந்த விஷயத்தை வந்து பாதிக்கும் அந்த ஜாதகருக்கு அப்படின்ற அமைப்பில் தான். அந்த அமைப்புகளில் தான் இவங்களுக்கு ஒரு மே அந்த குழந்தை பாக்கிய அமைப்பு அப்படின்ற விஷயம் டிலே ஆகிட்டுருக்கு. ஆனால் ஜாதக அமைப்புலாம் ஓரளவுக்கு நல்ல ஜாதக அமைப்பு தான். லக்னம் அப்படின்றது ராசிக்கும் ரெண்டு எட்டோட சர்ப்ப கிரகங்கள் அப்படின்றதும் தோச அமைப்புகளாக இருக்குது. தோச அமைப்பு உள்ள ஒரு ஜாதகமாகவும் இவங்களுக்கு இந்த பெண்ணோட ஜாதகத்தில் இருக்குது. அடுத்து சுக்கிரன் ஆட்சியாக இருக்காங்க. சுக்கிரன் ஆட்சி அப்படின்னாலே மேரேஜ் அப்படின்றது நல்ல யோகா அமைப்புகளாக வந்துருச்சுங்க. அதனால் மேரேஜ் ஆயிருக்கு. அடுத்து சூரியனும் சந்திர கேந்திரத்தில் இருக்காங்க. வண்டி வாகன யோகம், இடம் பூமி, மற்ற விஷயம் தொழில் அப்படின்றது. அப்போ அவங்க வந்து தந்தையோட ஒரு வந்து அனுகிரகம் அப்படின்றது எல்லா வகையிலும் நல்ல அமைப்பாக இருக்குது. மற்ற எல்லா விஷயமும் கொடுத்துருச்சுங்க. ஆனால் குழந்தை பாக்கிய அமைப்பு யோகா அமைப்புகளை உங்களுக்கு ராசிக்கு ஐந்து லக்னத்துக்கு ஐந்தாம் இடமாக போச்சு. ஏதாவது ஒரு ராசியாவது மாறி அப்படின்னு விஷயங்கள் இருந்தாலோ அல்லது லக்னமாக மாறி வேறு விஷயங்கள் இருந்தாலோ கொஞ்சம் நன்மைகள் ஒரு விஷயம் இருக்கும். ராசி லக்னத்துக்கு முழுவதுமாக அஞ்சாம் இடத்துலேயே போய் குரு ஆட்சியாக ஆகி புதனும் அங்கேயே இருந்துட்டாருங்க.
அதனால் பாதிப்பு அமைப்புகளை உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏற்படுத்தியிருக்கு. அட்டமாதிபதியும் அவர் தான் குரு. அப்போ ஒரு வகையில் நன்மையை செய்யக்கூடிய அமைப்புக்கு வந்தாலும் சிம்ம ராசி லக்னத்துக்கு அவயோகியாகவும் அவர் இருக்கார். அதனால் அந்த கடுமையான பாதிப்பாக கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு அப்போ எப்போ மேரேஜ் ஆச்சு? ஒரு இப்போ ஒம்பது வருஷம் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ என்ன தசை நடந்துச்சு, அதாவது ஒரு நல்ல விஷயங்கள் கொடுக்கணும்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இருபத்தி ஐந்து அப்படின்றப்ப ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு போல் மேரேஜ் ஆயிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் செவ்வாயோட தசை ஆரம்பிச்சிருக்கு. செவ்வாய் தசை தசை முடியுது. இப்போ ராகு தசை ராகு புத்தி நடக்குதுங்க. செவ்வாயோட தசை செவ்வாய் அவங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி இருக்குது? செவ்வாய் அவருக்கு நல்லா தான் இருக்குங்க, பெரிய பாதிப்பு அமைப்புகள் இல்லை. லக்ன ராசிக்கு நாலு ஒன்பதாம் அதிபதியாக வராரு. அருமையானது, யோகாதிபதி தான் சிம்ம ராசி லக்னத்துக்கு. ஆனால் அங்கே வந்து அவருக்கு பாதிப்பு இந்த மாதிரியான அமைப்பு இருந்திருக்கு. அவருக்கு ஒரு வகையில் யோகா தசை தான் போயிருக்குங்க. இப்போ ராகு தசை ராகு புத்தி ராகு சனியோட பார்வையில் இருக்குது, பாதிப்பு இருக்குது, இப்போதைக்கு கொஞ்சம் தடையாக இருக்குது. எப்போ அமையும் அப்படின்றதையும் கேட்டாங்க இல்லையா? இவங்க ஜாதகப்படி எப்போ அமையும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ராகு தசை ராகு புத்தி அடுத்த வருஷம் ரெண்டாம் மாதத்துக்கு பிறகு குரு பலன் வருதுங்க. எவ்வளோ நாள் பத்து வருட தவத்துக்கு பிறகு குழந்தை பாக்கிய அமைப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு பொருந்தும் அப்படின்னு தான் பார்க்குறேன். ஆக இவங்களை ஃபஸ்ட்டு நம்ம பெண்ணோட ஜாதகம் மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களோட ஜாதக அமைப்புப்படி அடுத்த வருடம் குரு புத்தியில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாம் மாதத்துக்கு பிறகு பத்து வருட தவத்துக்கு பிறகு குருவோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது தான். அப்போ கண்டிப்பாக அடுத்த வருஷம் வாய்ப்பு இவங்களுக்கு இருக்க மாதிரியான அமைப்பு இருக்குது. சவரா யோகா தசை தான் போயிருக்கு. அப்போ ஆணோட ஜாதகத்தில் எப்படியான இந்த ஒரு ஒம்பது வருடங்கள் போச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஆணோட ஜாதக அமைப்பு அப்படின்றத எடுத்துக்கலாம். ஓகே, ஆணோட ஜாதகம் தான் இதுதான். லக்னம் அப்படின்றது உங்களுக்கு மிதுன லக்னமாக இருக்குது. மிதுன லக்னத்திலேயே குரு, ஏழாம் இடத்துல சனி பகவான், பன்னெண்டாம் இடத்துல கேது, ராசிக்கு ஒரு ஐந்தில் புதன் அங்கேயே உச்சமாக இருக்கார். அப்போ இவங்களோட ஜாதக அமைப்புலையும் ராசிக்கு ஐந்தாம் இடம் அவர் தான், அந்த இடத்துக்கு பாவத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் அங்கே உச்சமாக இருந்து செவ்வாயோட இருக்கார். ஓகே, அடுத்து லக்னத்துக்கு ஐந்தில் சூரியன் நீசமாக இருக்குது. ஓகேங்களா, ஐந்தாம் இடம் அங்கே ஒரு கிரகம் நீசமாக இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஆறில் மறைகிறாரு. லக்னத்துக்கு ஏழில் சனி, லக்னத்துக்கு ரெண்டு எட்டோடு சர்ப்ப கிரகங்கள் வருதுங்க. அவங்களோட அமைப்புலேயும் ரெண்டு எட்டோட சர்ப்ப கிரகங்கள் அமைப்புகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டோட யாருக்கு ரெண்டு ரெண்டு பேர்த்துக்குமே தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு ஜாதகமாக பார்த்து மேட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம ஒரு கிரகங்கள் ஒரு ஜாதகம் தோஷமாக இருக்குன்னா அந்த தோஷத்துலேருந்து கொஞ்சம் நிவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக எடுத்து மேட்ச் பண்ணி வைத்தால் கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். ஓகே, இவங்களுக்கு என்ன தசை அமைப்புகள் போச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு பத்து வருஷமாக வந்து பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து குருதசை சனி சனி புத்தியிலேருந்து இப்போ அப்டேட் வரைக்கும் குருதசை தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்போ குரு பகவான் இவருக்கு லக்னத்தில் இருக்கார். லக்னம் யாருங்க? மிதுன லக்னங்க. மிதுன லக்னத்துக்கு அவயோகியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து ஏழாம் இடத்து பலன்கள் அப்படின்றதையும் பத்தாம் இடத்து பலன்களையும் செய்யணும். ஏழாம் இடம் கலத்திர காரகம் அப்படின்றது அமைப்புகள். ஆனால் இங்கே லக்னத்துக்கு ஐந்தில் சூரியன் நீசமாக இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேயே கிரகம் உச்சமாக இருக்குது, காரகோ பவனாஸ்தி. அப்போ இந்த அமைப்பு தாங்க இவங்க ரெண்டு பேரோட அமைப்புகளுமே தோச அமைப்பு ஜாதகமாக இருக்குது. ஒன்று, ஐந்தாம் இடம் முக்கியமாக பாதிக்கப்படுது. ஐந்தாம் இடத்துல நீச கிரகம், ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகமே ஐந்தாம் இடத்துல இருக்கிற அமைப்புகள் அப்படின்ற இந்த அமைப்புகளால் இவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு யோகா இருக்குது. இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஐந்தாம் மாதத்துக்கு பிறகு செவ்வாய் புத்தி வருதுங்க. செவ்வாய் உச்சனோடு இணைந்து இருக்கார். அப்போ வாய்ப்புகள் ஐந்தாம் மாதத்துக்கு பிறகு, அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குழந்தை பாக்கிய யோகா அமைப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இவங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு யோகம் இருக்குது அப்படின்றதான். இதே தான் நம்ம ஒரு கமெண்ட்லேயே அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். கமெண்ட் அப்படின்ற விஷயங்களை காட்ட முடியல. இப்போ வீடியோ பதிவு அப்படின்றதுனால உங்களுக்காக அந்த இரண்டு ராசி கட்டங்கள் அப்படின்றது இருக்கும், கேள்வி கேட்டிருப்பாங்க, அதை தான் நம்ம போட்டிருக்கோம். இதுபோல் நிறைய நிறைய ஜாதகங்கள் ஃபேஸ்புக்லேயும் நிறைய கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறணுமே அப்படின்றதுக்காக என்ன மாதிரியான ஒரு பாதிப்புலாம் இருக்கும் ஜாதகத்தில் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். இதுபோல் உங்களுக்கான ஜாதக விளக்கங்கள் அப்படின்றது, மேரேஜ் பொருத்தங்கள் அப்படின்றது பார்க்குறதுக்கும் முன்னாடியே நம்மகிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கலாம். நம்மளோட நம்பர் வந்து ஃபேஸ்புக் பேஜில் அல்லது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா யூடியூப் பேஜில் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிவிட்டு எப்போ அப்படின்ற விஷயங்களை கேட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டு நீங்கள் ஜாதக விளக்கங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குறைந்த பிரீமியம் மட்டுமே, ரொம்ப எல்லாருமே வாங்குற மாதிரி அதிகமான சார்ஜெலாம் வசூலிக்கிறது இல்லைங்க. கண்டிப்பாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் நமக்கு சே வீடியோக்கு லைக் பண்ணி விட்ருங்க. இது போல் நிறைய தகவல் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.